யாரோ சம்பாதிக்க வச்சுக்கிட்டு நான் என் குடும்பத்தை ரொம்ப சஃபர் பண்ணிட்டேன் சார். 2 வருஷமா நான் இவங்கள்ட்ட போராடிட்டு தான் இருக்கேன். அவங்கள்ட்ட ஸ்ட்ரென்த் இருக்கு, பணம் இருக்கு, புரியுதா உங்களுக்கு? ஸோ சார், நான் மண்டி போடாத குறையா பேசிக்கிட்டேன். நீ சம்பாரிச்சது அத்தனையும் தர வேண்டாம், இந்த ஃபேக்ட்ரியாவது ரன் பண்ண கொடுங்க. இப்போ நீங்க எல்லாம் இருக்கீங்க, என்ன கம்பெனியில் என்ன நடக்குது குமரேசன் அப்படின்னு நீங்க டைட் பண்றீங்க. ஃபேக்ட்ரி ரன்னிங்ல இருக்குது, எல்லாம் இருக்குது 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 இருக்குது. இப்போ பிரச்சனையானதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே பிளாங்க் ஆயிருக்கும். எப்படி நம்ம பணம் வரப்போகுது, அம்மா சொல்ற மாதிரி எப்படி நம்ம பணம் வரப்போகுது, எப்படி வரப்போகுதுங்கிற பயம் பெருசாயிடும். எல்லாம் சின்ன சின்ன லெவல்ல இப்போ இவங்க ஒன்றும் மாட மாளிகைகள் இல்லை, சாதாரண ஒரு வயசுல ஒரு குடும்பத்தில் வாழ்றாங்க. அந்தந்த பணத்துக்கான வேல்யூ என்னன்னு எனக்கு தெரியும். அவங்க 5 லட்சம் போட்டாலும் சரி, 1 லட்சம் போட்டாலும் சரி, 10,000 பணம் கொடுத்துருந்தாலும் அது கம்பெனி நம்பி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு வேல்யூபிளாக இருக்கும். சரிங்களா சார்? ஸோ இதில் வந்து இது டிஆர்ஓ அக்கௌண்ட்டுக்கு வர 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 செட்டில்மெண்ட் ஸ்டார்ட் ஆகும். சைமல்டேனியஸாக இவங்கள்ட்ட நான் ஒரு 15 பேருக்கு மேலே ஆல்ரெடி கேஸ் போயிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். சிவில் கேஸ் போயிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். அந்த கேஸை வாபஸ் வாங்க சொல்லி எனக்கு கேட்டுட்டு தான் இருக்காங்க. நானும் இல்லை ஒத்துக்கிட்டேன், கேஸை வாபஸ் வாங்கி தரேன், உங்களுக்கு என்ன வேணுமோ நான் ஃபேவர் பண்ணி தரேன், கம்பெனி மேலே என்னென்ன அலையன்ஸ் இருக்கோ அலிகேஷன்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் கிளியர் பண்ணுங்க, எல்லாத்தையும் ரிட்டர்ன் எழுதிக்கலாம். உங்கள் சைடு லீகல் டீம் எங்கள் சைடு இருக்கட்டும், என் சைடில் இருக்கிற உங்கள் சைடில் இருக்கட்டும், எல்லாத்தையும் பேசி உட்காந்து முடிவு பண்ணிக்கலாம்ங்கிற முடிவுக்கு வந்தாச்சு. வந்து உங்களை வந்து கன்வின்ஸ் பண்ணுறது, கன்சோல் பண்ணுறது அதெல்லாம் எதுவுமே இல்லை. உங்கள் பணம் சேஃபாக தான் இருக்குது, கம்பெனியும் அடுத்த லெவலில் வெளியில் வரும்.